அடுப்புல இருக்கும்போது ஐயோ அம்மானு கத்துற தேள் காப்பாத்துறதுக்கு கையில எடுத்தா கொட்டுமா? இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அடுப்புல தீயில சூட்டுனால தவிக்கிற ஒரு தேளை நம்ம காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணி அதை கையில எடுத்தோன்னா அது தன்னுடைய விஷத்தை நம்ம மேலே இறக்குறதுக்கு நம்மளை கொட்டுமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம யாரையாவது காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு பெரிய உதவி பண்ணுறோன்னா அவங்க தன்னுடைய ஜென்ம சுபாவத்தை நம்ம மேலே காமிப்பாங்க. நன்றி உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. தேளுடைய தன்மையும் அதுதான், அது மற்றவங்களை கொட்டும். அதுக்கு நம்ம என்ன உதவி செஞ்சாலும் சரி அதை மறந்துட்டு அடுத்த வினாடியே அது நம்மளை தாக்குறதுக்கு தான் முற்படும். அது மாதிரி தான் சில மனிதர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம எப்பேற்பட்ட உதவி செஞ்சாலும் சரி அதை ஒரு நொடியில் மறந்துட்டு நம்மளுக்கு விரோதமாக காரியங்களை செய்வாங்க. அப்படி இல்லாமல், அதாவது ஒரு தேளை போல ஒரு மிருகத்தை போல நம்ம நடந்துக்காம மனிதர்களாக ஜீவிக்கணும். அடுப்புல இருக்கும்போது ஐயோ அம்மானு கத்துற தேள் காப்பாத்துறதுக்கு கையில எடுத்தா கொட்டுமா? இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அடுப்புல தீயில சூட்டுனால தவிக்கிற ஒரு தேளை நம்ம காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணி அதை கையில எடுத்தோன்னா அது தன்னுடைய விஷத்தை நம்ம மேலே இறக்குறதுக்கு நம்மளை கொட்டுமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம யாரையாவது காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு பெரிய உதவி பண்ணுறோன்னா அவங்க தன்னுடைய ஜென்ம சுபாவத்தை நம்ம மேலே காமிப்பாங்க. நன்றி உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. தேளுடைய தன்மையும் அதுதான், அது மற்றவங்களை கொட்டும். அதுக்கு நம்ம என்ன உதவி செஞ்சாலும் சரி அதை மறந்துட்டு அடுத்த வினாடியே அது நம்மளை தாக்குறதுக்கு தான் முற்படும். அது மாதிரி தான் சில மனிதர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம எப்பேற்பட்ட உதவி செஞ்சாலும் சரி அதை ஒரு நொடியில் மறந்துட்டு நம்மளுக்கு விரோதமாக காரியங்களை செய்வாங்க. அப்படி இல்லாமல், அதாவது ஒரு தேளை போல ஒரு மிருகத்தை போல நம்ம நடந்துக்காம மனிதர்களாக ஜீவிக்கணும். அடுப்புல இருக்கும்போது ஐயோ அம்மானு கத்துற தேள் காப்பாத்துறதுக்கு கையில எடுத்தா கொட்டுமா? இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அடுப்புல தீயில சூட்டுனால தவிக்கிற ஒரு தேளை நம்ம காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணி அதை கையில எடுத்தோன்னா அது தன்னுடைய விஷத்தை நம்ம மேலே இறக்குறதுக்கு நம்மளை கொட்டுமா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம யாரையாவது காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இல்லைனா ஒரு பெரிய உதவி பண்ணுறோன்னா அவங்க தன்னுடைய ஜென்ம சுபாவத்தை நம்ம மேலே காமிப்பாங்க. நன்றி உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. தேளுடைய தன்மையும் அதுதான். அது மற்றவங்கள கொட்டும். அதுக்கு நம்ம என்ன உதவி செஞ்சாலும் சரி, அதை மறந்துட்டு அடுத்த வினாடியே அது நம்மளை தாக்குறதுக்கு தான் முற்படும். அது மாதிரி தான் சில மனிதர்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம எப்பேற்பட்ட உதவி செஞ்சாலும் சரி, அதை ஒரு நொடியில் மறந்துட்டு நம்மளுக்கு விரோதமாக காரியங்களை செய்வாங்க. அப்படி இல்லாமல், அதாவது ஒரு தேளை போல ஒரு மிருகத்தை போல நம்ம நடந்துக்காம மனிதர்களாக ஜீவிக்கணும்.